செப்டம்பர் 17. இன்றைய புனிதர் புனித ராபர்ட் பெலார்மின். புனித ராபர்ட் பெலார்மின் 1542ஆம் ஆண்டு அக்டோபர் 4 அன்று இத்தாலியில் மோன்ஸ் டெபில்சியானோ என்ற இடத்தில் பிறந்தார். இவரது தாயார் திருத்தந்தை இரண்டாம் மார்செலஸினுடைய சகோதரி ஆவார். பெலார்மின் 1560ஆம் ஆண்டு ரோம் நகரில் இருந்த இயேசு சபையில் புகுமுக துறவியாக சேர்ந்தார். 3 வருடங்களுக்கு பிறகு அங்கிருந்து வடமேற்கு இத்தாலியில் மாண்டுவி என்ற இடத்தில் கல்வி கற்க அனுப்பப்பட்டார். அங்கு கிரேக்க மொழியை கற்றுத் தேர்ந்தார். அதன்பின் இறையியல் கற்க பதுவை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கிருந்து 1569ஆம் ஆண்டு பிளாண்டேஸ் நகரிலுள்ள லூவன் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டார். அங்கேயே குருத்துவ அருள்பொழிவு பெற்ற இவர் பேராசிரியராகவும் மறைப்போதகராகவும் புகழ் பெற்றார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு 1576ஆம் ஆண்டு இத்தாலி திரும்பினார். திருத்தந்தை 13ஆம் கிரகோரி புதிய ரோமன் கல்லூரியில் இறையியல் பேராசிரியராக இவரை நியமித்தார். 1592ஆம் ஆண்டு அக்கல்லூரியின் அதிபராக நியமிக்கப்பட்டார். 1598ஆம் ஆண்டு ஆயர்களின் ஆய்வாளராக நியமிக்கப்பட்டார். 1599ஆம் ஆண்டு கர்தினாலாக உயர்ந்தார். திருத்தந்தை எட்டாம் கிளமன் அவரை கர்தினால் விசாரணை குழுவின் நீதிபதிகளுள் ஒருவராக நியமித்தார். இக்குழு கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்திற்கு எதிரான கொள்கை மற்றும் நடவடிக்கையில் ஈடுபடுவோரை விசாரிப்பதற்காக நிறுவப்பட்டதாகும். 1602ஆம் ஆண்டு கபுவா உயர்மறை மாவட்டத்தின் பேராயராக நியமிக்கப்பட்ட இவர் 1621 செப்டம்பர் 17ஆம் நாள் ரோம் நகரில் வயது முதிர்வால் இறந்தார். 1930இல் திருத்தந்தை 11ஆம் பயஸ் இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார். அதற்கு அடுத்த வருடமே மறை வல்லுநராகவும் அறிவிக்கப்பட்டார்.